ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஐஸ்லாந்து நாட்டில் உள்ள Reykjavík கின் ஹால்க்ரிம்ஸ்கிர்க்ஜா தேவாலயம். ஐஸ்லாந்து நாட்டின் மிகவும் உயரமான ஒரு கட்டிடமாகும். மத சின்னமாக பார்க்கப்படும் தோர் என்ற சுத்தியலின் வடிவமைப்பை கொண்டு கட்டப்பட்டது. கைப்பிடி மேலே செங்குத்தாக நிற்பது போல் இதன் கோபுரம் உள்ளது. இதன் உயரம் 244 அடி. 1945இல் தொடங்கி 1986 வரை 41 ஆண்டுகளாக இந்த ஆலயம் கட்டப்பட்டது. இந்த கோபுரத்தின் உயரத்திற்கு செல்ல லிப்ட் வசதி உள்ளது. அங்கிருந்து Reykjavík நகரின் முழு அழகையும் பார்க்கலாம். நகரில் எங்கிருந்து பார்த்தாலும் இந்த தேவாலயத்தின் கோபுரம் தெரியும். புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது இந்த கோபுரத்தில் பிரம்மாண்டமான வான வேடிக்கைகள் நடைபெறுகின்றன. இதனை பார்ப்பதற்கு ஏராளமான மக்கள் கூடுகிறார்கள். ஆண்டுக்கு 10 லட்சம் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் இடமாக இது இருக்கிறது. நன்றி, வணக்கம்.